இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தருளுமே துணையான குற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தே.
அணையார் அம்பலத்தை ஆடுகின்ற புனையாளன் சீர்காழி பூவல்லி கொய்யாமோ.
எந்தை எந்தாய் மற்றும் எல்லாம் என்னுடைய பந்தம் அறுத்தென்னை ஆண்டு கொண்ட பாண்டி பிரான்.
அந்த இடைமருதில் ஆனந்த தேனிருந்த பொங்கல் பரவினா பூவல்லி கொய்யாமோ.
நாயிற் தடைப்பட்ட நம்மையும் ஓர் பொருட்படுத்தி தாயிற் பெரிதும் தயவுடைய நம் பெருமான்.
மாய பிறப்பறுத்து ஆண்டான் என் கல்வினையில் வாயில் கொடிய பூவல்லி கொய்யாமோ.
பண்பட்ட தில்லை பதிகரத்தை பரவாதே என்பட்ட தக்கன் அரக்கணத்தன் இந்து அனல்.
இன்பட்ட பூத படைவீர பத்திரரா புண்பட்ட பாவாடி பூவல்லி கொய்யாமோ.
தேனாடு கொன்றை சடை கண்ட சிவபெருமான் ஊனாடி நாடி வந்து உள் புகுந்தான் உலகர் முன்னே.
நானாடி ஆடி நின்று ஓலமிட நலம்பயிலும் வானாட கோவுக்கு பூவல்லி கொய்யாமோ.
எரிமூன்று தேவர்க்கு இறங்கி அருள் செய்தருளி திறமூன்று அறுத்து தன் திருப்புருவம் நெறித்தருளி.
உருமூன்று மாறி உணர்வறியாம் ஒருவருமே புறமூன்று எரிக்க பூவல்லி கொய்யாமோ.
வணங்க தலை வைத்து மார்கழவால் வாழ வைத்து இணங்க தன் சீரடியார் கூட்டமும் வைத்தெம்பெருமான்.
அணங்கொடு அணிவில்லை அம்பலத்தே ஆடுகின்ற குணமூட பாடின பூவல்லி கொய்யாமோ.
நெறி செய்து அருளி தன் சீரடியார் பொன்னடிக்கே உரி செய்து கொண்டு என்னை ஆண்ட பிரான் குணம் பரவி.
முடிசெய்து நம்மை குன்றக்கும் படையினை கிரிசெய்த வாவாடி பூவல்லி கொய்யாமோ.
மண்ணால் பரவி பணி செய்ய பாதமலர் என்னாகம் துண்ணமைத்த பெரியோன் சுடராய்.
கண்ணாருயிர் என்னை ஆண்டு கொண்டான் கடலினைகள் பொன்னான வாவாடி பூவல்லி கொய்யாமோ.
பேராசையாம் இந்த பிண்டமர பெருந்துறையான் வீரா திருவடி என் தலைமை வைத்தபிரான்.
பூவல்லி கொய்யாமோ.
பாலும் அமுதமும் தேனுடனும் பரபரமாய் கோலம் பொழிந்துள்ளும் கொண்ட பிரான் குறைகழல்கள்.
நாகம் பரவுவ நன்னெறியாம் மண்ணெறியே போலும் புகழ்பாடி பூவல்லி கொய்யாமோ.
மாணவன் மாலையன் மற்றுமுள்ள தேவர்கட்கும் கோணவனாய் நின்று கோடலில்லா குணக்குரியோன்.
ஆனாய
அன்றாட நிகழ்த்து அருமறைகள் தானருளி நன்றாக வானவர் மாமுனிவர் நாள்தோறும்.
நின்றாரை ஏத்தோம் நிறைகடலோன் துணை கொன்றை கொண்டாது பாடினாம் பூவல்லி கொய்யாமோ.
வடமாக என்னுள்ளே தன்னிலை போதவை அளித்து இங்கு இடமாக கொண்டிருந்த ஏகமம் மெய்யபிரான்.
பூவல்லி கொய்யாமோ.
அங்கி அருக்கன் ராவணன் அந்தகன் குற்றன் செங்கன் அரியயன் இந்திரனும் சந்திரனும்.
மங்களமே கக்கனும் எக்கனும் கண்கடிய பாடி பூவல்லி கொய்யாமோ.
தென்போர் இடையான் சிவபுரத்தார் போரேறு மண்பார் மதுரையில் பித்தமுது செய்தருளி.
நல்லாரை பாண்டியன் தன்னை பணி கொண்ட பாடல் பாடினாம் பூவல்லி கொய்யாமோ.
பொன்னால மாயனும் ஆனவரும் தானவரும் பொன்னார் திருவடி தாமறியார் போற்றுவதே.
என்னாகம் முழுவதுமே ஆண்டு கொண்டான் இரண்டணியாம் பண்ணாகம் பாடினாம் பூவல்லி கொய்யாமோ.
சீரா திருவடி சிற்றிலம்பு சிலம்பொலிக்கே ஆராத ஆசையை அடியே நகமகிழ.
ஏறாத வீதி பெருந்துறையான் திருமடந்தை ஏராளம் பாடி பூவல்லி கொய்யாமோ.
அக்னி உரித்தது போத்தருளும் பெருந்துறையான் விட்ட வடிவு கொண்டு இவ்வுலகில் பிள்ளையுமா.
பூவல்லி கொய்யாமோ.
பவார ஏறி மதுரை நகர் புகுந்தருளி தேவாந்த கோலம் திகழ பெருந்துறையான். பூவாரி வந்து எம்மை குற்றருள் கொண்டருளும் பூவார்கள் பரவி பூவல்லி கொய்யாமோ. பூவார்கள் பரவி பூவல்லி கொய்யாமோ. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி.
எல்லாருக்கும் இறைவா போற்றி.
திருக்குடி வேதநாயகி தேவேந்திர ஈஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி.
விளைந்தது உழைந்தனமும் புறம் பர.
கொடுங்குடன் வெந்தவாறு உந்தி வர.
ஈரம்பு ரெண்டிலும் ஏகம்ப கங்கை ஓரம்பை முப்புறம் உந்தீவர.
ஒன்று உந்தி வர.
விடுதலும் தளமடி இட்டலும் அச்சுமுறிந்ததென்று உந்தீவர.
அரைந்தன முப்புறம் உந்தி வர.
வல்லார் ஒரு மூவரை காவல் வைத்து உய்யவல்லானிக்கே உந்தீவர.
இளமுலை கண்ணனென்று உந்தி வர.
சாடிய வேள்வி செய்கிற தேவர் ஓடிய வாப்பாடி உந்தீவர.
ருத்திரநாதனுக்கு உந்தி வர.
சாவாது வாழ விவாகம் கொண்டு அன்று சாவாது இருந்தான் என்று உந்தீவர.
கருமுகன் என்று உந்தி வர.
வெய்யவன் அங்கி விழுங்கதிர் நட்டிய கையர் தரித்தான் என்று உந்தீவர.
கரணிக்கு வேள்வி என்று உந்தி வர.
பார்ப்பதியே வகை சாற்றிய தக்கனை பார்ப்பது என்ன தேடி உந்தீவர.
பனைமுலை பாகனுக்கு உந்தி வர.
புரந்தரனார் ஒரு பூங்குயிலாகி மறந்ததிலே ஏறினார் உந்தீவர.
வானவர் கோயிலில் உந்தி வர.
உந்தின வேள்வி அந்திரனார் தலை உந்தினவா பாடி உந்தீவர.
தொடர்ந்த விளக்கார உந்தி வர.
தலையேறி தலையாக உத்தியவா பாடி உந்தீவர.
பொன்னை குழுங்கனில் உந்தி வர.
புகுந்தவன் ஒளித்து ஓடாமை கண்ணை பறித்தவர் உந்தீவர.
கரிகட நாமெல்லாம் உந்தி வர.
பிரம் பிரம் பட சோமன் முகம் நெறித்து உந்தீவர.
கொள்ளை வினைகட உந்தி வர.
மான்மகையோடு மான்பட கோமணி தேடுமாறு உந்தீவர.
ஒருவர தேடி உந்தி வர.
கொண்டை வாரி பற்களை வாரி நிறுத்தவர் உந்தீவர.
மழைக்கு வெற்றி என்று உந்தி வர.
தக்கனன்றே தலை இழந்தார் தக்கன் மக்களை சூரன் என்று உந்தீவர.
மனிதது வெற்றி என்று உந்தி வர.
பாலகனார் கன்று பால் கடல் வீத்த கோலச்சடை இருக்கே உந்தீவர.
உமனன் கண்டாருக்கு உந்தி வர.
மலரின் தலை உள்ளை அறிந்ததென்று உந்தீவர.
உயிரால் அடைந்தவன் உந்தி வர.
நேரை நிறுத்தி மலை எடுத்தார் திறன் ஈரைந்து மிக்கவர் உந்தீவர.
இருவரும் மிக்கதென்று உந்தி வர.
ஆகாசம் விட்ட இரு திங்கள் போகாமல் ஆகாசம் தவள் என்று உந்தீவர.
அதற்கப்பாலும் காவல் என்று உந்தி வர. உந்தி வர, உந்தி வர, உந்தி வர.
திருச்சிற்றம்பலம். மலை
ஸ்ரீ தேவநாயகி உடனே ஸ்ரீ வேதபுரீசர் திருவடிகள் போற்றி போற்றி. ஆதிதில்லை நடராஜர் திருவடிகள் போற்றி போற்றி.
திருத்தோள்நாதர்.
பதிகம் பதினஞ்சு திருத்தோள் நோக்கம் தில்லையில் அருளியது. பூத்தாரும் பொய்கை புனலிதுவே என கருதி பேட்டை முகங்குறும் பேதை குணமாகாமே. என்றும் பிறந்திறந்து ஆளாமே ஆண்டு கொண்டான் கன்றால் விளவு எரிந்தான் பிரமன் தான் பரிய. பொற்பற்றி செய்கின்ற பூசணைகள் போல் விளங்க செருப்புற்ற சீரடிவாய் கலசமூ அமுதம். கற்போலும் நெஞ்சம் கசிந்துருக கருணையினால் நிற்பானை போல என் நெஞ்சினுள்ளே பூந்தருளி. நிலம் நீர் நெருப்பு நிலம் நீர் நெருப்பு உயிர் நீர் விசும்பி நிலா பகலோன் புலனாய மைந்தனோடு என் வகையாய் புணர்ந்து நின்றான். சுத்தன் முதலாய புல்லறிவில் பல் சமயம் தத்தம் மதங்களில் தட்டுழுப்பு பட்டு நிற்க. தீதில்லை மாணி சிவகருமம் சிறைத்தானை சாதியும் வேதியன் தாதைதனை தாழ் இரண்டும். மானம் அழிந்தோம் மதிமறந்தோம் மங்கை நல்லீர் வானம் தொழுந்தென்னன் வார்களே நீ கடியோம். என்னுடை மூவர் ராக்கதர்கள் எரி விளைச்சி கண்ணுதல் எந்தை கரைத்தலை முன் நின்றதன் பின். பங்கயமாயிரம் பூவின் பூ குறைய தங்கண் இடந்தரன் சேவடி மேல் சாத்தலுமே. காமன் உடல் உயிர் காலன் பல் காய் கதிரோம் நாமகள் நாசிசிரம் பிரமன் கரம் எரிய. பிரமன் அரியன்று இருவரும் தம் பேதமையால் பரமம் யாம் பரமம் என்றவர்கள் பதை பொடுங்க.
அரணாய் அருளுருவாய் அங்கே அளவிருந்து அறமாகி நின்றவா தோணோக்கம் ஆடாமோ.
ஏழை தொழும்பனேன் எத்தனையோ காலமெல்லாம் பாழுக்கு இறைத்தேன் பரம்பரனை பணியாதே.
ஊழி முதல் சிந்தாத கண்மணி வந்தன் பிறவி தாழை பறித்தவா தோணோக்கம் ஆடாமோ.
தாழை பறித்தவா
உரைமாண்ட உள் ஒளி உத்தமன் வந்து உளம் புகழும் கரைமாண்ட காம பெருங்கடலை கடத்தலுமே.
இறைமாட இந்திரிய பறவை இருந்தோட குறைமாட வாப்பாடி தோலோகம் ஆடாமோ. குறைமாண்ட வாப்பாடி தோலோகம் ஆடாமோ.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
மாணிக்கவாசகர் திருப்பாதங்கள் போற்றி போற்றி.
கைதான ஏறாரும் பொற்பலகை ஏறி வினிடமர்ந்து நாராயணன் அறிய நான் பலத்தால் நாயடியர்க்கு
ஊராக தந்தருளும் உத்தர கோசமங்கை
தந்தருளும் உத்தர கோசமங்கை அருளாரினை பாடி கோலாறு கண்மடையே பொன்னூசலாடாமோ சலாடாமோ.
இலங்கு இலங்கு நயனதன் மூவாக நான் தங்கு தேவர்களும் காண மலரடிகள் உண்டங்கி திட்டிட்டு அமுதூரி நாம் செய்தங்கு
உண்டங்கு நின்றொருக்கும்
உத்தர கோசமங்கை தங்கு இடை மருது
பாடி உளமங்கை ஒன்றங்கு அண்ணநடையீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
ஆதியும் இல்லால் முனிவர் குழாம் ஐநூறு கோடி இமையோ தாம் நிற்ப முன்னேறி எமக்கருளி தன் கருணை வெள்ளத்து
அந்தம்மா மண்ணோடு மண்ணு மணி
உத்தர கோசமங்கை
மின்னேறும் மாட உயர் மாளிகை மாடி பொன்னேறும் பூமுகை
பொன்னூசலாடாமோ
பொன்னூசலாடாமோ.
நாதன் மகிழ்ந்தோய் மாதவரி உத்தர கோசமங்கை நோடு கூறி அடியவர்கள்
நெஞ்சுளே நின்ற முதம் ஓரி கருணை செய்து
பிறப்பறுப்பான் தூய புகழ் பாடி
வகையே
பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
ஆனோ ஆதியோ அறிவையோ என்றிருவர் காணா கடவுள் கருணையினால் தேவர் குழாம் நானமே உய்ய ஆட்கொண்டருளி நஞ்சுதனை
பூணாக கொண்டருளும் உத்தர கோசமங்கை கோணார் பிறை சென்னி கூத்தன் குணம் பரவி குணார்மன முளையே பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
வாரார பாலகன் உத்தர கோசமங்கை கலாடும் கொன்றை கலையான் அடியாருள் ஓதாசினாயேனை ஆட்கொண்டென் கொள்கிறவி
திகாட வண்ணம் திகழ பிறப்பறுப்பான் காதாடு குண்டலங்கள் பாடி கசிந்தன்பார் மோதாடு பூமுலையே பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
காதாடு பாடி
நரகரிய திரு உத்தர கோசமங்கை மன்னி பொழிந்திருந்து மமறியும் தன் புகழே மன்னி பணிந்திரஞ்சி பாவங்கள் பட்டறுப்பான்.
அண்ணலின் மேலேறி ஆடும் மணிமயில் போல் என தன் என்னையும் ஆட்கொண்டானை பாடி பொன்னத்த பூன்முலையே பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
கோல வள குருமி வந்து குவலயத்து காலமுதுண்டு தாழ்கடலின் மீதெழுந்து ஞால நிறமேற்றி கொண்டு நமையாண்டான்.
சினம் திகழும் திரு உத்தர கோசமங்கை மாலுக்கு அரியானை வாயார நாம் பாடி ஊரில் திலகம் குறைத்து பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
ஒன்றுலரு சோலை திரு உத்தர கோசமங்கை மங்கை கங்குலவு ஜோதி தனி உருவம் வந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு எந்தரமும் ஆட்கொள்வார்.
பங்குளம் கோதையும் தானும் பணி கொண்ட கொங்குளவு கொன்றை சடையான் குணம் பரவி பொங்குளவு பூன்முலையே பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ ஆடாமோ பொன்னூசலாடாமோ ஆடாமோ ஆடாமோ பொன்னூசலாடாமோ.
பொங்குலவும் கோதையும்
என்னாலும் சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வேதமொழியர் வெண்ணீற்று செம்மேனியர் நாதப்பறையினர் அன்னையனோ.
நாதபரநாதா
கண்ணன் ஜனதன கருணை கடலினார் உள் நின்று உருக்குவார் அன்னையனோ. நித்தமனாள நிரம்ப அழகிய சித்தத்தில் இருப்பரால் அன்னையனோ. ஆடர பூன் உழை தோல் பொடி பூசியோர் வேடமிருந்த வாரன்னே என்னோ. இந்த கர தனரீதரு குஞ்சியர் பண்டில் நன்னாடரால் அன்னே என்னோ. உன்னற்கரிய சிறு தரமங்கையர் மன்னுவதன் நெஞ்சில் அன்னே என்னோ.
மன்னவரே மாலையன் காண்டினார்.
வெள்ளை கலிங்கத்தர் வெண்டிரு முண்டத்தர் வள்ளி குப்பாரன்னே
பாயத்தாரன்னே என்னோ.
பள்ளிக்கும் பாயத்தால் கருவே கொண்டு உள்ளங்கவர்
சாலியறிகினர் சந்தன சாந்தினார் அலமையார் வரால் அன்னே என்னோ.
அன்னேயனோ
தையலர் பங்கின தாவத வேடத்தார் ஐயம் புகுவரால் அன்னே என்னோ.
ஐயம் இதே அன்னேயனோ
கொன்றை மதியமும் பூவினமாற்றமும் துன்றிய சென்னியர் அன்னே என்னோ.
துன்றிய சென்னியின் மாற்றமே இன்றெனக்கானவர் அன்னேயனோ
இன்று எனக்கு ஆனவாறு.
அன்னேயனோ.
இன்றெனக்கானவாறு எனும் திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
கீதம் இனிய குயிலே ஏத்தியோள் எங்கள் பெருமான் பாதம் இரண்டும் வினவில் பாதாளம் ஏழுக்கு அப்பால்.
அந்தமில்லான் வரக்கூவாய் குயிலே, அந்தமில்லான் வரக்கூவாய்.
ஏற்றரும் ஏழ் உலகேத்த எவ்வுரும் தான் உருவமாய் ஆர்கள் சூட்டென் இலங்கை அழகமர் வந்தோரெரிக்கு.
பேரருள் இன்பம் அளித்த பெருந்துறை மேயபிரானை சீரிய வாயால் குயிலே தென்பாண்டி நாடனை கூவாய். குயிலே தென்பாண்டி நாடனை கூவாய்.
நீல உருவின் குயிலே நில்மணி மாடம் நிலவும் கோல அழகில் திகழும் கொடிமங்கை உள்ளுரை கோயில்.
சீரும் பெரிதும் இனிய திருவுத்தரகோசமங்கை ஞாலம் விளங்கிய இருந்த நாயகனை வரக்கூவாய். குயிலே நாயகனை வரக்கூவாய்.
தேன்பழை சோலை பயிலும் சிறு குயிலே இது கேள்வி வான்பழுதின் மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல்.
ஊன்படி உள்ளம் புகுந்து தென்புறவாய ஒருத்தன் மான்பழி தாண்டவன் நோக்கி மணாளனை நீ வரக்கூவாய் குயிலே மணாளனை நீ வரக்கூவாய்.
சுந்தரத்தில் இன்ப குயிலே சூட்டுடன் நாயர் போல அந்தரத்தே நின்றிழந்து இங்கு அடியவர் ஆசை அறுப்பான்.
ஆகிய மூவரடியார் சிந்தரே வழியானை சேவகனை வரக்கூவாய் குயிலே சேவகனை வரக்கூவாய்.
இன்பம் தருவன் குயிலே ஏழ் உலகம் முழுதும் மாறி அன்பனா முதலே தோறும் ஆனந்தன் வாழ் வந்த தேவன்.
குயிலே கோகழிநாதனை கூவாய் குயிலே கோகழிநாதனை கூவாய்.
கோல்வழி கோல்வழி உன்னை உகப்பன் குயிலே உன் துணை தோழியுமாவால் பொன்னை அழித்த நல்மேனி புகழில் செய்தழும் அழகன்.
வள்ளல் பெருந்துறை மேய தென்னவன் சேரன் சோழன் சீர்புயங்கன் வரக்கூவாய் குயிலே சீர்புயங்கன் வரக்கூவாய்.
வாயிங்கே நுய் வாயிங்கே நீ குயிப்பிள்ளாய் மாலோடு நான் முகன் தேடி ரோவியவர் ஒளி நிற்ப ஒன்றழல் பின் பிளந்தோங்கி
தாவி வரும் பரிபாகன் தாழ்கடையோன் வரக்கூவாய் குயிலே தாழ்கடையோன் வரக்கூவாய்.
பரிபாகன். காருடை பொன்திகழ் மேனி கடிப்பொழில் வாழும் குயிலே சீருட செங்கமலத்தில் திகழுரு ஆகிய செல்வன்.
ஆறுடை பாதங்கள் காட்டி பாசம் ஆண்ட ஆறுடையான் பொன்மேனி அமுதனே வரக்கூவாய் குயிலே அமுதனே வரக்கூவாய்.
பாசம் அற்றவனாக மேனி. புல்தரும் புல் சோலை பூங்குயிலே இது கேள்வி அந்தணனாகி வந்தெங்கே அழகிய சேவடி காட்டி.
செந்தழலோர் திருமேனி தேவபிரான் வரக்கூவாய் குயிலே தேவபிரான் வரக்கூவாய் குயிலே தேவபிரான் வரக்கூவாய்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.